குழந்தைகளுக்கு வரும் வலிப்பை பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம். வணக்கம், நான் உங்கள் குழந்தைகள் நல மருத்துவர் ஜெயக்குமார். குழந்தைகளுக்கு ஜுரம் வந்துச்சுன்னா வலிப்பு வருதுங்களே, இந்த வலிப்பு வரும்போது நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது மட்டும் ஒரு சிறிய வீடியோ தொகுப்பு பத்தி இன்னைக்கு பார்ப்போம். இதை டீட்டெயிலாக இன்னொரு பெரிய வீடியோவில் பார்த்துக்கலாம். குழந்தைகளுக்கு வலிப்பு 6 மாசத்துலேருந்து 6 வயசு வரைக்கும் ஜுரம் அதிகமாச்சுன்னா வலிப்பு வரும். அந்த வலிப்பு வரும்போது பேரண்ட்ஸ் ரொம்ப பதட்டப்படாம இந்த குழந்தையை எப்படி பார்த்துக்கணும்னா, குழந்தை ஒரு பெட்டில் படுத்திருக்குன்னா அந்த பெட்ல இருந்து கீழே விழாம பார்த்துக்கலாம். ஒருவேளை நீங்க டூ வீலர் டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது வலிப்பு வருதுன்னா டூ வீலரை ஸ்டாப் பண்ணிட்டு கேர் கொடுக்கணும், சரிங்களா? படுத்திருக்க குழந்தைய வந்து நேராவோ இல்லை குப்புறவோ படுக்க வைக்காம ஒரு பக்கமா திருப்பி படுக்க வச்சிருக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம குழந்தைக்கு வாயில இருந்து அந்த நுரை வரும்போதோ இல்லை எச்சி வரும்போதோ அது திரும்ப பின்னோக்கி போயிட்டு நுரையீரல் ஆஸ்பிரேட் ஆகி நிமோனியா மாதிரி மாறாம வெளியில வர வழி எடுத்துக்காக இடது பக்கமா, அதாவது இடது பக்கமா படுக்க வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம சினிமாவெல்லாம் இப்போ காமிக்கிற மாதிரி குழந்தைகளுக்கு கையில இரும்பு ராடு கொடுக்கறது, சாவி கொடுக்கறது, அதெல்லாம் கொடுத்தா வலிப்பு நின்றுடுங்கிறதுலாம் ஒரு மித்து. அதை நீங்க கண்டிப்பா பண்ணக்கூடாது. ரொம்ப இறுக்கி கட்டி பிடிச்சிட்டோம்னா குழந்தைக்கு வலிப்பு நின்றுடும் அப்படின்னு சொல்லி இறுக்கி கட்டி பிடிக்கக்கூடாது. குழந்தைக்கு வந்து முக்கால்வாசி நேரம் கண்ணு மேலே சொருகி சுயநினைவு தவற தான் வலிப்பு மாதிரி வரும். பெருசா வெட்டி வெட்டி இழுக்காது. ஒருவேளை வெட்டி வெட்டி இழுக்கிற மாதிரி வலிப்பு வந்துச்சுன்னா நம்ம குழந்தை கையை பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா ஆப்போசிட் டைரக்ஷன்ல அது வந்து முன்னாடி நோக்கி வெட்டும் போது நம்ம ஆப்போசிட் டைரக்ஷன்ல குழந்தைய கையை பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா அது குழந்தைகளுக்கு வந்து பெரிய பிரச்சனையை கொடுக்கறதுக்கோ இல்லை சில டைம் கை ஃப்ராக்சர் ஆகிறதுக்கோ கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ இது பண்ணக்கூடாது. அடுத்தது வந்து குழந்தை வந்து சாப்பிடாதனால தான் வலிப்பு வந்திருக்கு, நம்ம ஏதாவது சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வலிப்பு அடிச்சிட்டு இருக்கும்போது குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதோ மற்றபடி தண்ணி கொடுக்கறதோ அந்த மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது. வலிப்பு வரும்போது நம்ம குழந்தைய வந்து எழுப்படலாம், எழுப்பிட்டா நின்றுடும், முகத்துல தண்ணி அடிச்சா நின்றுடும் அப்படின்னு சொல்லிட்டும் பண்ணக்கூடாது. மேக்சிமம் குழந்தைகளுக்கு 1 or 2 மினிட்ஸ்ல நின்றுடும், இல்லை அப்படின்னா ஒரு 10 மினிட்ஸ்ல நின்றுடும். ரொம்ப நேரம் இந்த வலிப்பு இருக்காது. அதனால நம்ம வலிப்பு வரும்போது இன்ஜுரி ஆகாம பக்கத்துல ஏதாவது பொருட்கள் இருந்துச்சு, ஒரு கூர்மையான பொருட்கள் ஏதாவது கத்திரிக்கோலோ ஒரு பேனா பென்சிலோ கிடந்துச்சுன்னா அதை எடுத்து கையில எடுத்து குத்திக்காம நெஞ்சில கண்ணுல குத்திக்காம பார்த்துக்கலாம். ஸோ உயரமான இடத்துல இருந்தா குழந்தை வந்து கீழே விழுந்துடாமையும் கூர்மையான பொருட்கள்ல இருந்து இன்ஜுரி ஆகாமையும் வாயிலிருந்து வர நுர பின்னோக்கி போயிட்டு ஆஸ்பிரேட் ஆகி நிமோனியா வராம வந்து நம்ம பார்த்துக்கணும் முடிஞ்சு. மற்றபடி எதுவும் நம்ம வீட்டில் வந்து பெருசா எதுவும் பண்ண முடியாது. வலிப்பு நின்ன உடனே பக்கத்துல இருக்க டாக்டர்கிட்ட காமிச்சிங்கன்னா இது எதனால வலிப்பு வந்துச்சு, காய்ச்சல்னால வந்துச்சா, வேற ரீசனால வந்துச்சா, இது சாதாரண வலிப்பா, பயப்படக்கூடிய வலிப்பா என்னன்னு சொல்லிட்டு அதுக்குரிய மருத்துவம் கொடுப்பாங்க. இதை பத்தி இன்னொரு டீட்டெயிலா இன்னொரு பெரிய வீடியோல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.